வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சு பதவியை விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக டிரான் அலஸ் தெரிவிப்பு. புத்தளம் முன்னாள் காதி நீதவான் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு. டயானா கமகே வெளிநாடு செல்ல தடை, நீதிமன்றம் உத்தரவு. மன்னார் நகர சபையை மக்களை திரட்டி முற்றுகையிடுவோம், மக்கள் ஆவேசம். மின் கட்டணத்தை குறைக்கும் முன்மொழிவு இதுவரை கிடைக்கவில்லை, மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவிப்பு. கட்டுகஸ்தோட்டையில் நீரில் மூழ்கி ஒருவர் பலி. அரசு அதிகாரிகளின் விடுமுறை குறித்து புதிய சுற்றறிக்கை வெளியீடு.
தமது அமைச்சு பதவியை விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் இடம்பெற்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் புனர்வாழ்வு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் வலையமைப்புகளை ஒடுக்குவதற்காக மேற்கொள்ளப்படும் யுக்திய நடவடிக்கைகளினால் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புள்ளவர்கள் இவ்வாறான அழுத்தங்களை பிரயோகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த நாட்டை பாதாள உலகத்திலிருந்து காப்பாற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை விரும்பாதவர்கள் இந்த திட்டத்தை சீர்குலைக்க முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்ட மாவட்ட நீதிபதி வழக்கை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் அழைப்பதற்கு உத்தரவிட்டுள்ளார். Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேன, சிரேஷ்ட உப தலைவர் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, உப தலைவர் பைசர் முஸ்தபா உள்ளிட்டோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேனவை நியமித்தமை கட்சியின் யாப்புக்கு முரணானது எனவும் அவர் அந்த பதவியை வகிப்பதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே வெளிநாடு செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் நகல்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேயின் பாராளுமன்ற உறுப்புரிமையை வரிதாக்கி உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. சமூக செயல்பாட்டாளரான ஓசல ஹேரத் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. டியானா கமகே பிரித்தானிய பிரஜையாக இருப்பதால் இந்த நாட்டின் பாராளுமன்றத்தில் அமர சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் முன்னாள் காதி நீதிபதியை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவில் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் பிணை கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. எனினும் குறித்த பிணை கோரிக்கையை நிராகரித்த நீதவான் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை புத்தளம் பதில் காதி நீதிமன்ற நீதிபதியாக நீர்கொழும்பு காதி நீதிமன்ற நீதிபதி அஷேக் எம் எம் முஹாஜிரின் நியமிக்கப்பட்டுள்ளார். எனினும் புத்தளம் காதி நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட வழக்குகளின் கோவைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் முறையாக ஒப்படைக்கப்படாத காரணத்தினால் பழைய வழக்குகளை தொடர முடியாத நிலை காணப்படுவதாக புத்தளம் பதில் காதி நீதவான் தெரிவித்துள்ளார். இதுபற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த கோவைகள் மற்றும் ஆவணங்கள் கிடைத்த பின்னரே பழைய வழக்குகளை தொடர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி புதிய வழக்குகளை பொறுப்படுத்து புத்தளம் காதி நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் புத்தளம் பதில் காதி நீதிபதி அஷேக் எம் எம் முஹாஜிரின் தெரிவித்துள்ளார். எனவே புத்தளம் காதி நீதி நிர்வாக பிரிவிலிருந்து புதிதாக வழக்குகள் தாக்கல் செய்ய எதிர்பார்த்திருப்பவர்கள் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத்தளம் முஸ்லிம் கலாச்சார மண்டபத்தில் காலை எட்டு மணி முதல் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் பதில் காதி நீதவான் அறிவித்துள்ளார்.
மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, மாத்தளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் மற்றும் எதிர்கால செயற்பாடுகளை ஆராயும் விசேட வேலை திட்டம் ஆளுநர் லலித் யு கமகே தலைமையில் ஆளுநர் அலுவலகத்தில் அண்மையில் நடைபெற்றது.
பரம்பரை காணி உறுதிப்பத்திரங்களின் இரண்டாம் கட்டத்தை விரைவில் நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நுவரெலியா, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களில் பிரதேச செயலக மட்டத்தில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. காணி ஆணையாளர் நாயகம் பந்துல ஜெயசிங்க இணையதள தொழில்நுட்பத்தினூடாக இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டதுடன் மத்திய மாகாண காணி ஆணையாளர் திணைக்களம் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க, ஆளுநரின் செயலாளர் மஞ்சுள மதகபொல, பிரதம மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேனகா ஹேரத், மத்திய மாகாண காணி ஆணையாளர் மனோஷா விஜேதுங்க, மத்திய மாகாணத்தின் அனைத்து பிரதேச செயலாளர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் குழுவினர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் வழங்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான முன்மொழிவுகள் மே மாதம் முதலாம் தேதி ஆணைக்குழுவிடம் வழங்கப்படவிருந்தன. எவ்வாறாயினும் மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கு அமைய நாளை வரை அந்த காலத்தை நீடிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி நாளைய தினம் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. உரிய முன்மொழிவுகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் மின் கட்டண குறைப்பு வீதத்தை ஜூலை மாதத்தில் அறிவிக்க முடியும் எனவும் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் அதிகரித்து வரும் வீதி போக்குவரத்து விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் வடமாகாண வீதி போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் சுஜிதா சிவதாஸ் தலைமையில் வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணம் இன்று யாழில் நடைபெற்றது.
இந்த நடைபயணமானது வேம்படி சந்தியிலிருந்து ஆரம்பமாகி அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வீதியூடாக சத்திர சந்தி வரை சென்று நிறைவடைந்தது. பின்னர் வீதி பாதுகாப்பு நடைமுறைப்படி பின்பற்றல் தொடர்பிலும் வாகன சாரதிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டுள்ளதுடன் வாகன பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இவ்விழிப்புணர்வு செயல் திட்டத்தினை ஆரம்பித்து வைப்பதற்காக வடமாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இதில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ம பிரதீபன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி மற்றும் உத்தியோகத்தர்கள், சமூகவியலாளர்கள், கல்வியாளர்கள், சுகாதாரத்துறையினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
மன்னார் நகரசபை தொடர்ச்சியாக வருமானத்தை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குவதுடன் நகரத்தை சுத்தப்படுத்துவதோ நகரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பிலோ அக்கறை செலுத்துவதில்லை என்பது நகரசபையின் அண்மைக்கால செயற்பாடுகளில் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக மன்னர் நகரசபைக்கு உட்பட்டு பல இடங்களில் உரிய விதமாக குப்பைகள் அகற்றப்படாமல் வீதிகளில் கொட்டப்பட்டுள்ளதாகவும், வீதிகளில் கொட்டப்பட்ட குப்பைகள் நகரசபையினால் அள்ளப்படாமையினால் சிலர் வேறு வழியின்றி முறையற்ற விதமாக குப்பைகளை எரிப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் பல கிராமங்களில் வீதிகள் இல்லை என்றும், பல கிராமங்களில் நகரசபையால் சிறிது காலத்திற்கு முன் அமைக்கப்பட்ட வீதிகள் காணாமல் போயுள்ளதாகவும், மறுபக்கம் பாழடைந்த நிலையில் மன்னார் மீன் சந்தை கட்டடம் பராமரிப்பு இன்றி மன்னார் பேருந்து நிலையம் காணப்படுவதாகவும், நகரசபையினால் இது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் சீராக இடம்பெறுவதில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டினர். ஆனால் மன்னார் நகரசபையோ இவற்றில் கவனம் செலுத்தாமல் நகரசபைக்கு சொந்தமான காணிகளில் கடைத்தொகுதிகளை அமைத்து அவற்றை விற்று பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக உள்ளதாகவும், முன்னதாகவே மன்னார் நகரசபையினால் விற்பனை செய்யப்பட்ட கடை தொகுதிகள் தொடர்பில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்ற நிலையில் தொடர்ச்சியாக கடைகளை கட்டுவதிலேயே நகரசபை கவனம் செலுத்தி வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய உள்ளூராட்சி ஆணையாளரும் இது தொடர்பில் அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. எனவே மன்னார் நகரசபை மக்களிடமிருந்து வரிகளை பெறுவதிலும் கடை தொகுதிகளை கட்டி விற்பனை செய்யும் செயற்பாட்டிலும் காட்டும் ஆர்வத்தை மக்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை உயர்த்துவது தொடர்பில் காட்ட வேண்டும் எனவும், அவ்வாறு இல்லாவிட்டால் மன்னார் நகரசபையை மக்களை திரட்டி முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
மூதூர் சுகாதார வைத்திய பிரிவில் உள்ள மூதூர் பெரியபாளம் கிராமிய சுகாதார நிலையம் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹில்மி முகைதீன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
சுகாதார மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினாறு மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு இக்கட்டடத்தை முதன்மை அதிதியாக கலந்து கொண்டு கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பூ பூவா கொஸ்தா, பிரதி பிராந்திய சுகாதார சேவை வி பிரேமநாத் உள்ளிட்ட பலரும் கலந்து சிறப்பித்துள்ளனர்.
கட்டுகஸ்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வராத்தின பகுதியில் மகாவலி கங்கையில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கட்டுகஸ்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கண்டி ஜடகலகல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயது நபரொருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது நண்பருடன் மகாவலி கங்கையில் நீராடி கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரது சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுகஸ்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு விஸ்வமடு மேட்டுப்பட்டி தெரு கிராமத்தில் விவசாயி ஒருவரின் பயிர்களுக்கு யானைகள் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு வேளை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று யானைகள் தமது தோட்டத்தில் உட்புகுந்து அறுவடை செய்யும் தருவாயில் இருந்த வர்த்தக பழங்கள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் என்பனவற்றை சேதமாக்கியுள்ளதென கவலை தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த கிராமத்தில் நீண்ட காலமாக யானைகள் தமது வாழ்வாதாரங்களை அளித்து வருவதாகவும் யானை வேலிகள் போடப்படும் வேலைகள் பூர்த்தியாகாத நிலையில் உள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுத் தருமாறு விவசாயிகள் கேட்டுள்ளனர்.
கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது வெளிநாட்டில் நிலவும் சூழ்நிலை காரணமாக பணிக்கு திரும்ப தவறிய அரசாங்க அதிகாரிகளின் விடுமுறைக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான புதிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் இது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோவிட் தொற்று நோய் நிலைமை காரணமாக வெளிநாட்டிலிருந்து உரிய திகதியில் பணிக்கு திரும்ப தவறிய அரசு அதிகாரிகளின் விடுமுறை தொடர்பாக எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பற்றி இந்த சுற்றறிக்கை ஊடாக அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவிட் தொற்று நோய் காரணமாக உரிய திகதியில் அல்லது அதற்கு முன்னதாக பணிக்கு சமூகம் அளிக்க முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு சம்பளமில்லாத விடுமுறை மற்றும் சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை அங்கீகரிப்பது தொடர்பாக பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி முறையான விடுமுறை அனுமதியின்றி பணிக்கு சமூகம் அளிக்காத அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் ராஜினாமா அறிவிப்பை வெளியிடுமாறும் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பமாகியுள்ள நிலையில் அதிகளவிலான முதலைகள் வெளியேறி மக்கள் குடியிருப்புகளுக்குள் செல்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
தற்போது மாவடிப்பள்ளி பாலம், சம்மாந்துறை பகுதி, ஒலுவில் பகுதி, நிந்தாவூர், மருதமுனை, பெரிய நீலாவணை, நற்பிட்டிமுனை, பாண்டிருப்பு, கிட்டங்கி, நாவிதன்வெளி உள்ளிட்ட பகுதிகளை அண்மித்து ஆற்றை விட்டு இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனேயே பயணத்தை மேற்கொள்கின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமான சுமார் ஒன்பது ஐந்து நான்கு அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இம்மாவட்டத்தில் உள்ளிட்ட களப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகின்றன. மேற்படி பகுதிகளில் உள்ள வாவிகள், குளங்களிலும் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றது. மேலும் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பமாகியுள்ளதனால் வயல் நிலங்கள், கால்வாய்கள் அண்டிய பகுதியில் நீருக்காக குளங்களை நாடி செல்லும் ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகள் முதலைகளினால் இரைக்கு உள்ளாகின்றது. இப்பகுதியில் இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதால் கட்டாக்காலிகளாக இப்பகுதியில் தெரியும் மாடுகளே இம்முதலைகளுக்கு இரையாகுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி பகுதிகளில் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றதுடன் முதலைகளின் பெருக்கம் சம்பந்தமாக உரிய இடங்களில் அறிவுறுத்தல்கள், எச்சரிக்கை பலகைகள் உரிய இடங்களில் இதுவரையும் வைக்கப்பட்டிருப்பதாக தெரியவில்லை. முதலை அபாயம் தெரியாமல் இப்பகுதியில் பயணிப்பதால் முதலையின் பிடிக்குள் அகப்படும் சாத்தியம் உள்ளது. இதை உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.